தேர்தலுக்கு அதே கவுன் போட்டிருக்கான். ஒரு மாசம்.
முதற்கண் வணக்கம். இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு ஏற்பாடு செய்த அஹ், திரு நிகில் அவர்களுக்கும் திரு பிரவீன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை முதல்ல தெரிவித்துக் கொள்கிறேன். வேற ஊரை சேர்ந்தவங்க. அவங்க அந்த ஊரில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு இருமல், மூச்சு விடுறது சிரமம், அந்த மாதிரி ச சிரமங்கள் இருந்ததுனால அங்கே இருக்கிற ஊ- அந்த ஊரில் இருக்க டாக்டரை பார்த்தாங்க. அவங்க ஒரு ஸ்கேன் பண்ணாங்க. எல்லாரும் அந்த ஸ்கேன் பார்த்தா உடனே அது வந்து நுரை அங்கே இருக்க டாக்டர் வந்து அதற்கு உண்டான சிகிச்சை பண்ணாங்க. கரெக்டாக தான் பண்ணாங்க. அவங்க எதுவும் தப்பாக பண்ணலை. அந்த பிராங்கோஸ்கோப்னு ஒரு கருவி மூலம் செலுத்தி அந்த புற்றுநோய் என்ன வகையான புற்றுநோயின்னு கண்டுபிடிப்போம். அந்த ப்ரொசீஜரை அவங்க பண்ணாங்க. அதில் எந்த தவறும் கிடையாது. அப்படி
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் வெங்கட பிரசன்னா, நான் இரத்த குழாய் அறுவை சிகிச்சை நிபுணர். ஸோ சார் சொன்ன மாதிரி அந்த பேஷண்ட் வந்து இந்த மாதிரி ஒரு மாற்று டயக்னோசிஸோட என்கிட்ட சார் ரெஃபர் பண்ணாங்க. ஸோ என்ன டயக்னோசிஸ்ன்னு பார்க்குறப்ப பேஷண்ட்டுக்கு
If all the experts are available, they can discuss among themselves and they can come to a conclusion quite, uh, quite early. Uh, vis-a-vis when a patient reaches, uh, goes to many, many doctors at many, many places. So that's the kind of uh, expertise we have. In twenty days, we diagnosed, we operated the patient, and now patient has started doing well. And his voice is also continuously improving. And I hope, as I was speaking to Doctor Palani,
back போயிட்டு பாஸ் பண்ணுங்க. ஆ இல்லை, back back pause pause. Okay, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பைபாஸ்னு போட்டிருக்கோம். ஸோ இப்படி மேலே போகிறது தான் நமக்கு மூளைக்கு போகிறது. அதுதான் நம்ம பண்ண அந்த பைபாஸ் கிராஃப்ட்.
So we have anastomosed the graft here and introduced the
here in the neck.
இது நெக்கில்
Graft is anastomosed here onto the subclavian artery. So this is the subclavian artery.
இது ஆபரேஷன் பண்ண அடுத்த நாளே.
உங்க பேர் என்ன சொல்லுங்க? இன்னும் ஒரு.
வந்து கான்ட்ராஸ்ட்லாம் போட்டு திருப்பி ஒரு ஸ்கேன் பண்ணோம். அந்த ஸ்கேன் பண்ணால் அது நுரையீரல் புற்றுநோய் இல்லை, அது வேற பிரச்சனைன்னு தெரிஞ்சது. அது என்ன பிரச்சனை, அதுக்கு என்ன பண்ணணுங்கிறது டாக்டர்.